நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். நூக்கல், காலிஃப்ளவர் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க, இப்போ நம்ம ராசவள்ளி கிழங்கு கொடி காஞ்சிடுச்சு, பார்க்கலாம் எப்படி இருக்கு. நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்கு கொடி, பார்க்கலாம் வாங்க. கிழங்கு இருக்குமா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் ராசவள்ளி கிழங்கு வச்சுருக்கேன். ஆனால் கொடி காஞ்சிருக்குன்னு எடுக்கிறேன், பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இந்த பக்கெட்டில் தான் வச்சுருக்கேங்க. வாங்க, நான் பக்கெட் அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த பக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் தான் கிழங்கு இருந்தது. கொடி பாருங்கள், கொட்டுவோம் மண்ணை. ஆனால் இது ஆட்டுக்காவள்ளி கிழங்கு எனக்கு ஒரு கிலோக்கு மேலே இருந்ததுங்க. அதை எடுத்து வச்சுருக்கேன் வீடியோ. நான் கிழங்கு எடுக்கும்போது எடுக்க முடியல, பெரிய ட்ரம்மா, அதை அப்படியே உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தேன். இந்த பாருங்கள், இதை காமிக்கிறேன். கொட்டலாம், இப்போ தூக்க முடியல, மண்ணை கொட்டிட்டு காமிக்கிறேன். பார்க்கலாம் கிழங்கு இருக்கா. வெயிட்டாக தான் இருக்குது, மண்புழுவெல்லாம் இருக்குது. ஆஹா, கிழங்கு இருக்குங்க. கிழங்கு பரவாயில்லைங்க, மூணு கிழங்கு கிடச்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு, எப்படி முக்கால் கிலோ இருக்கும் பாருங்க. Rasavalli Kilanku என்ன இருக்கா? இல்லை, வேர் பாரு எவ்வளோ இருக்குன்ட்டு. அவ்வளோதான்.
சரிங்க, நம்ம என்ன பண்ணலாம், இதை கழுவலாம். தண்ணியில் போட்டு கழுவலாம். நல்லா கழுவிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, ராசவள்ளி கிழங்கு. இதுதாங்க ராசவள்ளி கிழங்கு. பார்த்தீங்களா? பாருங்க, மூணு கிழங்கு நம்மளுக்கு ராசவள்ளி கிழங்கு கிடச்சிருக்கு. பாருங்க, உள்ளே வெள்ளையாக இருக்கா, சிகப்பாக தான் இருக்குது. பார்ப்போம், கட் பண்ணி பார்ப்போம். பரவாயில்லைங்க, எப்படி முக்கால் கிலோவுக்கு மேலே தான் வந்திருக்கும். ஆனால் சின்ன துண்டு தாங்க வாங்கினேன். ஒரு இந்த அளவுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். தொண்ணூறுபாயின்னு வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், ராசவள்ளி கிழங்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். எவ்வளோ இருக்குது பார்ப்போம். மைனஸ் பண்ணிவிட்டு ம் ஒரு கிழங்கே கால் கிலோ வருது. அடுத்த கிழங்கு பார்ப்போம். அரை கிலோ வந்துடுச்சு. அடுத்த கிழங்க பார்ப்போம். பாருங்கள், எட்நூற்றி பதினஞ்சு கிராம் இருக்குங்க மூணு கிழங்கு. பாருங்க, இதுதான் ராசவள்ளி கிழங்கு. Rasavalli Kilanku. Terrace garden Thamarai சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.